செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் மூலம் பயனடைந்த திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் தெரிவிக்கும் கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பதினோரு ஆண்டு கால ஆட்சி நிறைவுற்று பன்னிரெண்டாம் ஆண்டில அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த பதினோரு ஆண்டுகள் நாம் செயல்படுத்திய திட்டங்கள், நாம் செயல்படுத்திய பாலிசி டிசிஷன்கள் மூலியமாக இன்றைக்கு நாட்டினுடைய வளர்ச்சியை, நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகத்தை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த துறையாக இருந்தாலும் கூட இன்றைக்கு அந்தந்த துறையில ஒரு தலை சிறந்த நிர்வாகம், அந்த தலை சிறந்த நிர்வாகத்தின் கீழே ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் அரசியலை பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் முன்னெடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அமிர்த்கால் என்று சொல்லக்கூடிய நூறாவது சுதந்திர தினத்தை நோக்கி நம்மளுடைய பிரயாணத்தை தொடங்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்மளுடைய நாடு மிகப்பெரிய நாடாக, உலகத்திற்கு வழிகாட்டியாக நாடாக, அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற நாடாக இருக்க வேண்டும். இந்தியா வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோடு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் திட்டங்களை செயல்படுத்த, அதனால்தான் நாம சேவை, நல்ல அரசாங்கம், குட் கவர்னன்ஸ், ஏழை எளிய மக்களினுடைய வளர்ச்சி, கரீப் கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று தாரக மந்திரங்கள், சேவை, நல்ல அரசாங்கம், ஏழை எளிய மக்களினுடைய நலன், இந்த மூன்று தாரக மந்திரமாக வைத்து இந்த பதினோரு ஆண்டுகள் நாம் வளர்ச்சியில வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்திய அரசியல் வரலாற்றுல இந்த பதினோரு ஆண்டு கால வரலாறு, இந்த பதினோரு ஆண்டு கால சிறப்பை பொன்னெழுத்தில் பொறிக்கப்பட வேண்டிய சிறப்பு, அந்த வளர்ச்சியை நாம் பார்த்து பார்த்து கொண்டிருக்கோம். நான் சொன்னேன், பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வளர்ச்சி ஒரு புறம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இன்னொரு புறம் ஏழை எளிய மக்களுடைய நலன். இந்த ஏழை எளிய மக்களுடைய நலனை நான்கு பிரிவாக பிரித்து அந்த நான்கு செக்டாரை நாம் போக்கஸ் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று மகளிர் மேம்பாடு, இரண்டாவது இளைஞர் நலன் மேம்பாடு, மூன்றாவது விவசாயிகளுடைய மேம்பாடு, நாலாவது ஏழை எளிய மக்களுடைய மேம்பாடு. இந்த நாலு கேட்டகரியில தான் நாம இந்த ஒட்டுமொத்த நாட்டினுடைய தேசத்தினுடைய நலனை ஒரு சேர ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாசம்னா அனைவரும் இணைந்து அனைவருடைய நம்பிக்கையோடு, அனைவருடைய வளர்ச்சி, அனைவருடைய முயற்சியோடு நம்மளுடைய நாடு மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நமக்கு உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமாக நோக்கங்கள், நாம் இந்த நாட்டினுடைய நலன், இந்த தேசம்தான் முதல்ல, இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு, இந்த தேசத்தினுடைய வெளியுறவு கொள்கை, இதற்கெல்லாம் கடந்த பதினோரு ஆண்டுகளாக முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாட்டை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறோம். அதுல நமக்கு எல்லாரும் தெரியும், கடந்த மாதம் நடந்த ஆபரேஷன் சிந்தூரனுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் பெற்றிருக்கின்றோம். தீவிரவாதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை நாம் புகட்டியிருக்கிறோம். நம்மளுடைய ராணுவத்தினுடைய தலை சிறந்த ராணுவம் இந்திய ராணுவம் என்பதை உலகத்திற்கு எடுத்துக்காட்டியிருக்கிறோம். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய சீரியமிக்க ஆட்சியின் கீழே நம்முடைய நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்காக தீவிரவாதிகளை கூண்டோடு ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தீவிரவாதிகளுடைய முகாம்களை இந்தியாவிலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு அப்பால, எல்லைக்கு நூறு கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிற தீவிரவாத முகாம்களை துல்லியமாக அங்கு போகாமையே நாம் இங்கிருந்தே தாக்குதல் நடத்தியிருந்து அந்த பெரிய வெற்றியை உலகத்திற்கு காட்டியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்மளுடைய ராணுவத்தினுடைய டெக்னாலஜி, இந்த டெக்னாலஜியை நாம் கடந்த பதினோரு ஆண்டுகள் மேம்படுத்தி இருக்கிறோம். ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழே நம்மளுடைய ராணுவ தளவாடங்களை நாம் நம்மளுடைய இந்திய நாட்டிலேயே தயாரித்திருக்கிறோம். இது உதாரணமாக ஐ என் எஸ் விக்ராந்த் நம்மளுடைய விமான தாங்கி கப்பல் இந்திய தொழில்நுட்பத்துல தயாரிக்கப்பட்டது. இப்படி பிரம்மாஸ் ஏவுகணைகள் இந்திய தொழில்நுட்பத்துல தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகள் நாம நம்ம பயன்படுத்தணும். விரைவான அளவிலான உள்கட்டமைப்பை, பிரைம் மினிஸ்டருடைய கதிசக்தி என்று சொல்லக்கூடிய உள்கட்டமைப்பை நாம் மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
நாடு முழுவதும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மத்திய அரசின் சார்பில் நடைபெற்று வருகிறது. இந்த இயக்கத்தின் மூலம் தாங்கள் பெரிதும் பயன்பெற்றதாக திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் புவனேஸ்வரி. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வட்டாரத்திலேருந்து வந்திருக்கோம். மீஞ்சூர் மருதம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திலேருந்து நாங்கள் வந்து இங்கே நெல் ஆராய்ச்சி மையத்திலேருந்து, வேளாண் ஆராய்ச்சி மையத்திலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த நெல் வந்து எப்படி சாகுபடி செய்கிறது, அதுக்கு எப்படி முறையாக வந்து மருந்தெல்லாம் போடுறது அப்படின்றத ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெல் வந்து பயிரிடுவாங்கல்ல, ஊடு பயிராக வந்து மீன் வளர்க்குறது எப்படி, இறால் வளர்ப்பு, நண்டு வளர்ப்பு, அது சம்மந்தமான பயிற்சிகள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த பயிற்சி எங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த பயிற்சியை ஒட்டி வந்து நிறைவடையும் வகையில் வந்து எங்களுக்கு மரக்கன்றுகள் கொடுத்து எங்களை வந்து மகிழ்விச்சாங்க.
வணக்கம், என் பேர் வந்து கே ரவி, சேலை கிராமத்தை சேர்ந்தவன் நான். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தலைமுறையாக விவசாயம் சாகுபடி செய்து வரோம். திருவூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து எங்களுக்கு வந்து விதை மற்றும் நெல் தானியம் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவும் கொடுத்துருக்காங்க. அதுக்காக வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் மீன் வளர்ப்பு திட்டத்தை பற்றி இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதை வந்து திருவூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் இன்றைக்கு வந்து பார்த்தோம். விஞ்ஞானிகள்லாம் வந்து கலந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாத எங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருந்தது. செடிகளும் வழங்கினாங்க. மிக்க நன்றி.
என்னுடைய பேர் வந்து மகாதேவனுங்க. போந்தவாக்கம் கிராமம், சோழவரம் வட்டாரம், திருவள்ளூர் மாவட்டம். நாங்கள் வந்து அடிக்கடி கேவிகேவெலாம் வருவோங்க. கேவிகே மூலிமா புது விதமான ரகங்கள், நெல், காய்கறிகள், விதைகள், மணிலா அது போலலாம் விதைகள்லாம் கொடுப்பாங்கங்க. தொழில்நுட்பங்களும் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து மத்திய அரசின் மூலிமா வந்து சில திட்டங்கள் அறிவிக்கிறதுக்காக இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம். இதுக்கு முன்னாடிலாம் மீன் வளர்ப்போம், நாங்கள் வந்து அந்த பாண்டில் வளர்ப்போம். நாங்கள் நடவு செய்த பயிரில் வளர்த்து பயிருக்கும் பூச்சிகளை சாப்பிட்டு ஒரு நன்மை கிடைக்குது, மீன் வளர்ச்சி மூலிமா ஒரு வருமானம் கிடைக்குதுன்றத எடுத்து சொன்னாங்க. அது ஒரு பயனுள்ளதாக இருந்ததுங்க. மேற்கொண்டு வந்து இந்த ட்ரோன் மூலிமா விவசாயத்துக்கு நாங்கள் பூச்சி மருந்து சோம முதுகில் சோமத்துக்கு நடிப்போம். இந்த ட்ரோன் மூலிமா வந்து பத்து ஏக்கருக்கு வந்து பத்து விவசாயிங்க அதை போல் சேர்ந்து கூட சேர்ந்து அடிச்சுக்கிறதுனால எல்லா பயிருக்கும் ஒரே அடியாக செய்யும்போது பூச்சியினுடைய கட்டுப்பாடு வந்து நல்ல முறையில் இருக்குன்றத சொல்லி கொடுத்தாங்கங்க. இங்கே வந்ததுனால இந்த ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்குதுங்க இந்த நிகழ்ச்சி.
என் பேர் குமுதா. நான் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரேன். நாங்கள் தொழுவூர் கிராமத்தில் விவசாயம் செஞ்சுருக்கோம். நாங்கள் ஒரு பத்து வருடமாக இந்த விவசாயம் இதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதுவும் வந்து நாங்கள் மகளிராக சேர்ந்து செய்கிறோம். இதை காய்கறி தோட்டம்லாம் அமைச்சிருக்கோம். அதில் வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய் வந்து நாங்கள் விசேஷமாக பண்ணுறோம். அதுவும் ஆர்கானிக் முறையில் தான் நாங்கள் இதை பயிரிடுறோம். எங்களை வந்து இந்த நிகழ்ச்சிக்காக கூப்பிட்டாங்க. அது மூலிமா வந்து இப்போ மீன் வளர்ப்பை பற்றி அதிகமாக சொன்னாங்க. பூச்சிகள்லாம் வந்து எப்படி செடிகளை வந்து அரிக்குது, அது எதன் மூலியமா வந்து நம்ம அந்த பூச்சிகளை வந்து அழிக்கலான்றதுக்காக இப்போ ஒரு ஸ்கீம் மூலயமா மருந்தை வந்து நம்ம மேலேருந்து அப்படியே மருந்து அடிக்கிறதுக்காக சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் நாங்கள் ஒரு புரிஞ்சுக்கணும், எங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்தது. அதான் இப்போது எங்களுக்கு நாங்கள் வந்து இயற்கையான ஒரு உரங்களை தான் போடுறோம். பழங்கள்லாம் தண்ணியில் வந்து ஒரு இருபது நாள் வந்து அதை அழுவ விட்டு அந்த தண்ணியை மட்டும் வெடிகட்டி செடிங்களுக்கு விடுறோம். விடுறதால அதுக்கு வந்து சத்தான வந்து காய்கறிகள் வந்து எங்களுக்கு கிடைக்கிது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மத்திய அரசு திட்ட பயனாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடையும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதை உறுதி செய்வதாக அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். உலகளாவிய வளர்ச்சி மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்து அவர்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னாள் மக்களவைத் தலைவர் கே எஸ் ஹெக்டேயின் பிறந்த தினத்தையொட்டி புதுதில்லி நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள மைய மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஜெனீவாவில் நடைபெற்ற சர்வதேச தொழிலாளர் மாநாட்டில் இந்தியாவின் அறிக்கையை மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வழங்கி உரையாற்றினார். மலேசியாவின் பினாங்கில் மூத்த அதிகாரிகள் பங்கேற்ற கிழக்காசிய மாநாட்டின் ஒரு பகுதியாக கிழக்கு பிராந்தியத்திற்கான செயலர் திரு பி குமரன் கொரிய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திரு சுவாங் பயோங் ஓனை சந்தித்து பேசினார். கொரிய அதிபர் தேர்தலை வெற்றிகரமாக நடத்தியதற்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்ட திரு பி குமரன் இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து விவாதித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.